ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஸ்கூலில் தான் வந்துட்டு ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ படித்தவங்க படிக்காதவங்க எல்லா கேட்டகரியிலுமே ஜாப் சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாமரை பன்னாட்டு பள்ளி, இந்த ஸ்கூல் வந்துட்டு அடிக்கடி இப்போ வந்துட்டு வேக்கன்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்துட்டு இப்பயுமே ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அக்கௌண்டன்ட் வந்து கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்க்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னா நீங்கள் பிகாம் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 வருட அனுபவமும் கேட்டிருக்காங்க. சிவில் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்க்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? 5 to 10 years வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிஇ சிவில் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற அவங்களுடைய ஸ்கூலுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எனி டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை பிஇ முடிச்சிருந்தாலும் ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் வந்து கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே வாண்டட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கிச்சன் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. போத் தஞ்சாவூர் அண்ட் கும்பகோணம்க்கு கேட்டிருக்காங்க. ரெலவெண்ட் டிகிரி, அது தொடர்பான படிப்போ அது தொடர்பான எக்ஸ்பீரியன்ஸோ கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சமையல்காரர்கள் கேட்டிருக்காங்க. குக் வந்து கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட்க்கு மட்டும்தான் கேட்டிருக்காங்க. 3 வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பிரின்சிபலுக்கு பிஏ கேட்டிருக்காங்க. பிஆர்ஓ கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும், ஃப்ளூவன்சி இங்கிலீஷ்மே வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வார்டன் வந்து கேட்டிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே கேட்டிருக்காங்க. ஸோ டிரைவர் கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்டிவி 5 வருடம் முன் அனுபவம் இருக்கணும். எல்எம்விக்கு 3 வருடம் முன் அனுபவம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? செக்யூரிட்டி ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட்க்கு மட்டும்தான் கேட்டிருக்காங்க. பாதுகாவலர் செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர், கும்பகோணம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே கேட்டிருக்காங்க. 50 வயதுக்கு உட்பட்டவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேருந்துக்கு நடத்துனர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் போத் அப்ளை பண்ணிக்கலாம். தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுமே கேட்டிருக்காங்க. ஆயக்கள் கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர், கும்பகோணம். ஸோ நீங்கள் கல்வி தகுதி தேவையில்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இப்போ பேருந்து நடத்துனர், செக்யூரிட்டி, குக்கு இந்த போஸ்டிங்க்கெலாம் உங்களுக்கு கல்வி தகுதி தேவைப்படாது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தஞ்சாவூருக்கோ கும்பகோணத்துக்கோ தனித்தனியாக கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க.
7806812920 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 20க்கு பதிலாக 22 போட்டாலும் நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். கும்பகோணத்துக்கு அதே மாதிரியே நம்பர் கொடுத்துருக்காங்க. 8012597427 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 27க்கு பதிலாக 2829 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணாலும் போட்டு அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ தாமரைன்றது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், எல்லாருக்குமே தெரியும். ஸோ டைரக்ட் இன்டர்வியூ நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணலாம், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.